இங்கே பார்க்கின்ற போது சிங்காநல்லூரில் வெற்றி பெற்றவர் ஒருவர் நம்முடைய ஆட்சி காலத்தில் பதினாலு ஓட்டு ஜெயிச்சார். வெறும் பதினாலு ஓட்டு. மத்திய பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டால் நூத்தி பத்து நூத்தி பத்து இடங்கள் காங்கிரஸ் பிஜேபி மூன்றே பேர் தான். ஒருவர் ஒன்பது ஓட்டு ஜெயிச்சார், ஒருவர் ஏழு ஓட்டு ஜெயிச்சார், ஒருவர் மூணு ஓட்டு ஜெயிச்சார். ஆட்சி பிஜேபி போகும். இது எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், ஒவ்வொரு ஓட்டும் நம்முடைய தலைவரை, எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய வெற்றி தளபதியை உருவாக்குவதற்கு தான் நாம் இந்த பணிகளை நாம் ஆற்றி வருகிறோம். எல்லோரும் சொன்னார்கள், செங்கோட்டையில் போய் எங்கே இணைந்திருக்கிறார் சொன்னார்கள். நான் சேர்ந்த இடம் கோட்டைக்கு செல்கிற இடமா. நான் புரட்சித் தலைவரோடு பயணத்தை மேற்கொண்டேன். புரட்சித் தலைவர் அம்மாவோடு பயணத்தை மேற்கொண்டேன். இரு தலைவரோடும் பணியாற்றியதற்கு பிறகு மூன்றாவது தலைவரோடு பணியாற்றுகிற வாய்ப்பு உங்களால் எனக்கு உருவாக்கும். தலைவரிடத்திலே நான் காணுகிற போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. அவர் மனம் திறந்து பேசினார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரோடு இணைந்து பணியாற்றுவதற்கு நான் கொடுத்து வைத்திருக்கிறேன். வருகிறதற்கு நீங்கள் நம்முடைய களப்பணி என்பது முக்கியமான ஒன்று. இந்த களப்பணியில் நாம் அனைவரும் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற அனைவரும் பிரதீப் போன்றவர்கள் அதற்காக அரும்பணியாற்றியிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து களப்பணி ஒன்றிய நகர பேரூராட்சி கிளைக்கழகங்கள் அனைத்தும் நாம் இணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த பணிகளை வெற்றிகரமாக பதினெட்டாம் தேதி என்று குறிப்பிட்டாலும் கூட இதை நிறைவு செய்தது முதல் மாவட்டம் ஈரோடு மாவட்டம் என்ற பெருமைக்குரியவர்களாக அந்த பெருமைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதீப் இருவரும் அந்த பணிகளை இணைந்து இங்கே செயல்படுத்தியிருக்கிறார். மாலை சத்தியமங்கலத்திலே நிகழ்ச்சியிலே அவர்கள் இருவரும் கலந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் இதற்கு பிறகு எனக்கு இரண்டு கூட்டங்கள், பெரிய கூட்டங்கள் இங்கே இருக்கிறது. செங்கப்பள்ளியில் ஒன்று, திருப்பூரில் ஒரு வரவேற்பு. என்னுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரையிலும் எல்லா இடங்களையும் நாம் சென்று நம்முடைய கழகத் தலைவருடைய புகழை பரப்ப வேண்டும் என்பது அல்ல, பரப்பத்தை மக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார். மக்கள் இதயங்களை குடிகொண்டிருக்கிறார். நாளை எப்போது தேர்தல் வரப்போகிறது, நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற நிலைதான் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் வேறு இயக்கமாக இருந்தால் நாம் தேடி தேடி செல்ல வேண்டும். தயவு செஞ்சு எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க. ஆனா ஓட்டு போட தயாராக இருக்கிறோம், தேதியை சொல்லுங்கள் என்கிறார்கள், சின்னத்தை சொல்லுங்கள் என்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. ஆகவே அந்த நிலை நம்முடைய உள்ளங்களிலே குடிகொண்டிருக்கிறது. ஆகவே வருகின்றிருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஒரே வார காலத்தில் முடித்து எங்கள் இருவருக்கும் எங்கள் மூவருக்கும் அந்த பெருமையை சேர்த்து தர வேண்டும் என்று உங்கள் பொறுப்பான மனத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.